Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம பூண்டு வச்சு ஒரு பிக்கிள் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகும், உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் பாரையும் ஆனில் வச்சு ஆலை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இந்த ஊறுகாய் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பொடி பூண்டு தான் எடுத்துருக்கிறேன். பொடி பூண்டு வச்சு பண்ணக்கூடிய ஊறுகாய் சீக்கிரமாக ஊறிடும். அதே நேரம் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் உள்ளே நல்லா இறங்கி சாப்பிட்ற டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ரொம்ப சின்ன பூண்டாக இருந்தால் தோல் உரிக்கிறது கஷ்டப்பட்டு யாருமே வாங்க மாட்டாங்க. நம்ம எல்லாருமே பெரிய பூண்டாக தான் பார்த்து வாங்குவோம். ஸோ இனிமேல் பூண்டு, அதாவது எவ்வளோ சின்ன பூண்டாக இருந்தாலும் தோல் உரிக்கிறது கஷ்டப்படவே வேண்டாம். நான் அதுக்கு ஒரு டிப்ஸ் இப்போ தான் ரீசெண்டாக அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எவ்வளோ குவான்டிட்டி பூண்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சின்ன பூண்டாக இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷத்தில் தோலை டக்குன்னு உரிச்சிடலாம். நான் அந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி தான் இந்த பூண்டு அவ்வளோத்தையும் தோல் உரிச்சிருக்கிறேன். ஸோ என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூண்டு ஊறுகாயை பொறுத்தவரையில் நமக்கு தேவைப்படுற இன்க்ரீடியன்ஸ் ரொம்பவே குறைவு. அதே நேரம் நம்ம பண்ணக்கூடிய டைமும் ரொம்ப கம்மியாக தான் ஆகும். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சூடர்ந்து அதில் இந்த பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டை சேர்த்து லைட்டாக வதக்கி விடணும். சின்ன பூண்டு நல்லா சீக்கிரமாகவே வதங்கிரும். நல்லெண்ணெயில் இந்த பூண்டை சேர்த்து வதக்கும் போது நல்ல ஒரு மணம் வரும். பூண்டை வதக்கி பண்ணக்கூடிய இந்த பூண்டு ஊறுகாய் கேஸ் ப்ராப்ளத்துக்கு ரொம்பவே நல்லது. அதாவது டைஜஷன் ப்ராப்ளம் உள்ளவங்க இந்த பூண்டு ஊறுகாயை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டோட பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு தான் வதக்கணும். போதும், பூண்டை நல்லா செவக்கெல்லாம் வதக்க வேண்டாம். இந்த அளவுக்கு வதங்கினதும் அதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்போட அளவு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுறதை விட ஊறுகாய்க்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போடணும். அப்போ தான் ஊறுகாய் சீக்கிரமாக கெட்டு போகாது. இப்போ இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும், அதாவது தனி மிளகாத்தூளும், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும், கொஞ்சமாக காயப்பொடி, அதாவது பெருங்காயப்பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொடிகள்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா பொடிகள் அவ்வளோ கரிஞ்சு போயிடும். நாம் சேர்த்த பொடிகள்லாம் கரிஞ்சிட்டுனா நமக்கு டேஸ்ட்டும் சுத்தமாக இருக்காது. அதே நேரம் ஊறுகாவோட ஒரிஜினல் கலரும் கிடைக்காது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போதும், பூண்டில் இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பித்ததும் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடணும். இதில் ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம், ஒன்றரை எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஜூஸ் பிழிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம இந்த எலுமிச்சம்பழம் ஜூஸை சேர்க்கணும். லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. ஆனால் உடனே நமக்கு சாப்பிட முடியாது. அதாவது பூண்டு ஊறுகாய் பொறுத்தவரையிலும் நம்ம இன்ஸ்டண்ட்டாக உடனே சாப்பிட முடியாது. ஒன் ஆர் டூ டேஸ் கொஞ்சம் பூண்டு ஊறினா தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், பூண்டு லெமன் ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி ஜார் அல்லது இந்த மாதிரி கண்ணாடி பவுலில் சேர்த்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா மாதக்கணக்காக வச்சு யூஸ் பண்ணலாம். அதாவது வெளியூரில் செட்டில் ஆகிருக்கக்கூடிய உங்கள் பசங்களுக்கு இந்த பூண்டு ஊறுகாயை நீங்கள் வீட்டில் செஞ்சு பேக் பண்ணி கொடுத்துடலாம். எவ்வளோ நாளானாலும், அதாவது மாதக்கணக்கானாலும் கெட்டு போகாது. இந்த ஊறுகாய்க்கு கடைசியாக ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். எண்ணெய் சுடந்தும் கொஞ்சம் கடுகு கடுகு போட்டுனதும் கருவேப்பிலை சேர்த்து அப்படியே தாளித்து கொட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நார்மலாக மற்ற எந்த ஊறுகாய்க்கும் தாளித்து கொட்ட மாட்டோம். பட் இந்த லெமன் ஜூஸ் பூண்டு ஊறுகாய்க்கு தாளித்து ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் தாளித்து கொட்டிக்கோங்க. ஆனால் இந்த பூண்டு ஊறுகாயை இன்றைக்கி உடனே சாப்பிட முடியாது, நாளைக்கு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இந்த ஊறுகாய்க்கு உட்டன் அல்லது பிளாஸ்டிக் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. மறந்தும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்பூன் யூஸ் பண்ணாதீங்க, கெட்டு போயிடும். தயிர் சாதத்துக்கு இந்த ஒரு பூண்டு ஊறுகாய் இருந்தாலே போதும், ஜம்முன்னு இருக்கும். ஸோ இந்த வீடியோ நீங்களும் பார்த்ததோடு விடாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.